நாரணன் விளையாட்டெல்லாம் நாரத முனிவன் சொல்ல ஆரண கவிதை செய்தான் அறிந்த வான்மீகி என்பான். சீரணி சோழ நாட்டு திருவெழுந்தூர் வச்சன் காரணி கொடையான் கம்பன் தமிழினால் கவிதை செய்தான். ஆதவன் புதல்வன் முக்தி அருளினை அளிக்கும் மன்னல் போதகம் ராமகாதை புகன்றருள் புனிதன் மண்மேல் கோதவம் சிறிதுமில்லா கொண்டல் மால் தன்னை ஒப்பான் மாதவன் கம்பன் செம்பொன் மலரடி தொழுது வாழ்வாம். ஆண்பாலும் தேனோ அரம்பை முதல் முக்கனியோ தேம்பாய உண்டு தெவிட்டு நருந்தீம்பாய் மறக்குமோ வெண்ணை வருசடையா கம்பன் இறக்கும் போதேனும் இனி அம்பிலே சிலையை நாட்டி அமரர்க்கன்றமுதம் ஈந்த தம்பிரான் என்னத்தானும் தமிழிலே தாலை நாட்டி கம்பநாடுடைய கோமான் கவி சக்கரவர்த்தி பார்மேல் நம்புபா மாலையாலே நரர்க்கும் அமுதம் ஈந்தான். தராதலத்தில் உள்ள தமிழ் குற்றமெல்லாம் அறாவும் மரமாயிற்றன்றே ராவணன் மேல் அம்பு நாட்டாழ்வான் அடிபணி மாதித்தன் கம்பநாட்டாழ்வான் கவி. ஆண்டோர் பெருமக்களே, இந்த காலை வேளையிலே உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சியும் என்னுடைய மனமார்ந்த உங்களுக்கெல்லாம் நன்றிகளும். நான் இது வந்து இந்த பைபிளில் சொல்கிறாங்க, எது ஒருவனுக்கு இருக்கிறதோ, ஜீசஸ் சொல்றார், எது ஒருவனுக்கு இருக்கிறதோ அது மேலும் மேலும் கொடுக்கப்படும், எது ஒருவனுக்கு இல்லையோ அது வந்து எடுக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து அந்த என்ன வார்த்தைன்னு சொல்லலை. எது ஒருவனுக்கு இருக்கிறதோ அது மேலும் மேலும் கொடுக்கப்படும், எது ஒருவனுக்கு இல்லையோ அது அவனிடமிருந்து மேலும் மேலும் எடுக்கப்படும். அது என்ன வார்த்தைன்னா நன்றிங்கிற வார்த்தை. ஸோ எது எது ஒருவனிடம் இருக்கிறதோ ஸோ அது வந்து அவனுக்கு மேலும் மேலும் கொடுக்கப்படும். ஸோ நம்ம யாருக்காவது வந்து நமக்கு யாராவது நமக்கு உதவி பண்ணியிருக்காங்கன்னா நமக்கு அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து நம்ம நன்றி சொல்லணும். என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகருக்கு. ஸோ இது வந்து ஐயா வள்ளுவர் சொல்றார். நம்ம யாருக்காவது நமக்கு யாராவது நன்மை பண்ணியிருந்தாங்கன்னா அதை வந்து வாழ்நாள் பூரா நம்ம மறக்கக்கூடாது. நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. நமக்கு யாராவது கெடுதல் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அது வள்ளுவர் சொல்றார், அது என்ன பண்ணணும், அன்றே மறப்பது நன்று. ஸோ அன்னைக்கே நமக்கு யாராவது நல்லது பண்ணல, நமக்கு ஏதாவது துன்பம் பண்ணியிருக்கிறாங்க, நமக்கு இன்னல் பண்ணியிருக்கிறாங்க, இடைஞ்சல் பண்ணியிருக்காங்கன்னா அதை அன்னைக்கே விட்டணும் அப்படின்னு வள்ளுவர் சொல்றார். ஸோ நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. அப்ப இன்னொரு குறள் சொல்லார், இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடும். ஸோ நமக்கு யாராவது துன்பம் பண்றாங்க, கெடுதல் பண்றாங்கன்னா அவங்களுக்கு நம்ம என்ன பண்ணணும்? அவங்களுக்கு மேல கெடுதல் பண்ணக்கூடாது. ஸோ அதாவது நம்மளுக்கு ஒரு கண் போனாலும் பரவாயில்ல, பக்கத்து வீட்டுக்காரனுக்கு ரெண்டு கண்ணு போனாலும் அந்த கணக்கில் அந்த கணக்கில் ஸோ இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல். அவங்க நமக்கு யாராவது நமக்கு கெடுதல் பண்ணாங்கன்னா அவங்க அவங்க வந்து மனசுல வந்து நாணமுறுமாறு வெட்கப்படும்படியா அவங்களுக்கு நன்மை செஞ்சிடணும். அவங்களுக்கு ஏதாவது ரொம்ப தீய செயல் நடக்கிறப்ப, அவங்க கஷ்டத்துல இருக்கிறப்ப நம்ம போய் அவங்க கேட்காமையே உதவி செஞ்சோம்னா அது வந்து அவங்கள வந்து தண்டிக்கிற மாதிரி ஆகும். அவங்க வாழ்நாள் முழுக்க அதை மறக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல். நம்ம அவங்களுக்கு நல்லதுதான் செய்யணும், அதை அவங்க வெட்கப்படும்படியா நல்லது செஞ்சிடணும். ஆஹ் நம்ம மனசுல வந்து அவங்க செஞ்ச கெட்டதெல்லாம் நினைச்சிட்டு கூடாது, அவங்களுக்கு நம்ம நன்மையே செய்யணும் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்றாரு. ஏன்னா இந்த நாலஞ்சு மாசமா வந்து எங்க பையன் கூடயே இருந்தேன் நான். அப்போ நிறைய என்ன எனக்கு சொல்லவே என்ன பண்றதுன்னு தெரியல. ஏன்னா இவ்வளவு பேர் நமக்காக வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்காங்க, ப்ரேயர் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு நான் நினைச்சு கூட முடியல. ஏன்னா அவ்வளோ எங்கெங்கேயோ எந்தெந்த மூலையிலையோ இருந்து எங்கெங்கேயோ இருந்து வந்து எனக்கு ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க, உங்கள் பையனுக்கு சரியில்லை, நாங்கள் வந்து நாங்கள் நாலு மணிக்கு காலையில் ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கிறோம், அஞ்சு மணிக்கு ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கிறோம், சாயங்காலம் இங்கே நாங்கள் தினம் தினந்தோறும் ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து நான் எப்படி நன்றி சொல்கிறது அப்படின்னு எனக்கு தெரியல. ஸோ அவங்களுக்கெல்லாம் கோடானு கோடி நன்றிகள். ஏன்னா எல்லாம் எல்லாம் சர்ச்சில், மசூதியில், கோயிலில் எல்லா பக்கமுமே வந்து வழிபாடு பண்ணிகிட்ருக்காங்க, இன்னுமே வந்து வழிபாடு பண்ணிகிட்ருக்காங்க. நான் என்ன அவங்களுக்கெல்லாம் வந்து கைமாறு செய்ய போகிறேன்னு எனக்கு தெரியல. இப்போ இது வரைக்கும் நான் ஏதோ என்ன செய்யலை, என்ன சொல்ல தெரியல எனக்கு. ஏதோ கொஞ்சம் நல்லது பண்ணியிருக்கிறதுனால இவ்வளவு பேர் நம்ம மேலே ரொம்ப அன்பும் பாசமாக இருக்கிறாங்க அப்படின்னு நான் நினச்சிக்கிறேன். ஐயா குரு பழனிசாமி ஐயாவுக்கு வந்து ஒரு நம்ம அஞ்சலி செலுத்தணும், மௌன அஞ்சலி பண்ணோம். குரு பழனிசாமி ஐயா பார்த்தீங்கன்னா அவர் வந்து முதல்ல மில்லு வேலைக்கு தான் எங்கேயோ போயிட்டு இருந்தார். அப்புறம் அவரே ஒரு சிட் ஃபண்ட் நடத்த ஆரம்பித்தார். ஆனால் நான் வந்து ஒரு இதெல்லாம் நடந்து ஒரு பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் இருக்கும். நான் முத்தமிழரங்கத்துக்கு போயிட்டு இருக்கிறப்ப ஞாயிறு தோறும் சாயங்காலம் வந்து நாலு ஆறு மணிக்கு வந்துட்டு ஒரு பக்கம் வந்து குரு பழனிசாமி ஐயா உட்காந்துட்டு இருப்பார், இன்னொரு பக்கம் வந்து ராதாகிருஷ்ணன் ஒரு ஐயா திருக்குறள் சொல்லுவாங்க, அவர் உட்காந்துட்டு இருப்பார். இவங்க ரெண்டு பேர்த்துக்கு ஆமாம் ரெண்டு பேர்த்துக்கும் பார்த்தீங்கன்னா திருக்குறள் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது திருக்குறளும் வந்து அத்துப்படி. நான் கொஞ்சம் லேட்டாக தான், அவங்கெல்லாம் ஆறரைக்கு வந்துடுவாங்க, நான் ஏழே காலுக்கு தான் போவேன். என்னை கூப்பிட்டு ரெண்டு பேர்த்துக்கு நடுவில் உட்கார வச்சுப்பாங்க.
குரு பழனிசாமி ஐயாவுக்கு வந்து கொஞ்சம் ராதாகிருஷ்ணன் ஐயா ரொம்ப ரொம்ப டோன் வந்து சூப்பராக இருக்கும். நல்லா எல்லாத்தையும் அந்த ரேஸ் கோர்ஸில் வாக்கிங் போகிறவங்களெல்லாம் கூப்பிட்டு கட்டி இழுத்து வைக்கிற மாதிரி பேசுவார் அவர். ஆனால் குரு பழனிசாமி ஐயாவுக்கு வந்து கொஞ்சம் அவ்வளோ குரல் வளம் வந்து அவ்வளோ நல்லா இருக்காது. ஆனால் பார்த்தீங்கன்னா அவர் சங்க பாடல்லேருந்து அகநானூறு, புக புறநானூறு இந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்ன சீட்டில் எழுதி, ஏன்னா அவர் வந்து ஒரு மில்லு, எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஒரு மில்லு வேலைக்கு போகிறவர் ஒரு அக சங்க பாடலை ஏதாவது ஒரு சின்ன பேப்பரில் எழுதி அந்த வாரத்துக்காக என்ன சொல்லணும்னு சொல்லி அதை எழுதி அதுக்கு பொருள் சொல்லுவார். ஸோ எனக்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு தான் சொன்னாங்க, அவர் வந்து அப்போ அகநானூறு புறநானூறு தான் சொல்லிட்டு இருந்தார். அப்புறம் சொன்னாங்க, ஐயாவுக்கு வந்து ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள், நீங்கள் எந்த குறள் கேட்டாலும் எப்படி வேணாலும் சொல்லுவார், நம்பர் சொல்லி கேட்டாலும் சொல்லுவார், ஈற்றடி கேட்டாலும் சொல்லுவார் அப்படின்னு. இந்த மாதிரி வந்து ஒரு அப்போ அதுலேருந்து வந்து ஐயா எனக்கு ரொம்ப பழக்கம். என்கிட்ட கடைசியில் ஒரு நாலஞ்சு வருஷம் என்கிட்ட மாதம் மாதம் வந்து மருந்தெல்லாம் வாங்கிட்டு போயிட்டு உடம்புக்கு சரியில்லைன்னா என்கிட்ட வருவாங்க. அவர் கொஞ்சம் இருதயத்தில் அவர் கொஞ்சம் மிஸ்டேக் இருந்துச்சு, மாத்திரை வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அது கொஞ்சம் நான் ஒரு நாலஞ்சு மாதமாக இல்லை, ஒரு மாதத்துக்கு முன்னாடி எனக்கு ஃபோன் பண்ணாங்க, இந்த மாதிரி நீங்கள் இல்லைங்க ஐயா, எனக்கு வந்து ஒரு பக்கம் பக்கவாதம் மாதிரி வந்துருச்சு, நான் வந்து பெரிய ஆஸ்பத்திரியில் போய் அட்மிஷன் ஆகிட்டேன், நீங்கள் இல்லாத எனக்கு பெரிய குறை அப்படின்னு சொன்னார். சரியாயிருவீங்க ஐயா, இப்போ வீட்டுக்கு வந்துட்டீங்களே சரியாயிடும், நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் வந்துடு ஒரு மாதத்துலன்னு சொன்னேன். அதுக்குள்ளே வந்து அவர் இறந்துட்டார். இந்த மாதிரி மிகப்பெரிய ஏதாவது நம்ம நினச்சி பார்க்க முடியாது. அவங்க படித்ததுக்கும் அவங்க வாழ்ந்த வாழ்க்கைக்கும் வந்து தமிழுக்காக அவங்க செய்த, ஏன்னா அவர் வந்து வார வாரம் போய் குழந்தைகளுக்கு வந்து இலவசமாக வந்து திருக்குறள் ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை போய் கணபதியில் போயிட்டு திருக்குறள் சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. அது வந்து பத்து குழந்தையா இருக்கலாம், அஞ்சு குழந்தை, அதை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. அங்கேருந்து பஸ் ஏறி, அவர் இருக்கிறது பூ மார்க்கெட், அங்கேருந்து பஸ் ஏறி கணபதிக்கு போய் சொல்லி கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு மிகப்பெரிய நமக்கு அப்பப்போ கம்பன் கலைக்கூடம் வருவாங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு இழப்பு தான் நம்ம தமிழுக்கும் கம்பன் கலை கூடத்துக்கும் ஒரு மிகப்பெரிய முத்தமிழ் அரங்கத்திற்கும் மிகப்பெரிய ஒரு இழப்பு. சரி, இன்னைக்கு நான் வந்து ஏதாவது கம்பனில் சொல்லணுமே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இருக்கிற அந்த ஒரு மனநிலை வந்து எதையும் வந்து சொல்கிற மாதிரி உங்ககிட்ட பேசுகிற மாதிரி இல்லை. இருந்தாலும் நான் வந்து குழந்தைங்கள்லாம் வர்றாங்க, எதையாவது கம்பன்ல இருந்து சொல்லணும். ராவணவாதம் முடிஞ்சது இலங்கையில். ராமனுக்கும் ரா ராவணனுக்கும் யுத்தம் நடந்து ராவணவாதம் முடிஞ்சது. விபீஷணனுக்கு வந்து பட்டம் சூட்டியாச்சு. எல்லாருமே வந்து புஷ்ப விமானத்தில் வந்து ஏறி விபீஷணன் உட்பட சுக்ரீவன் எல்லாரும், ராமன், லக்ஷ்மணன், சீதை எல்லாருமே வந்து அயோத்திக்கு வந்துட்டாங்க.
அயோத்தியில வந்துட்டு இங்க வந்து யாரு, நந்தியம்பதி அப்படிங்கிற கிராமத்துல வந்து பரதன், ஸோ ராமனுடைய இன்னொரு தம்பி லக்ஷ்மணன் வந்து கூடவே இருக்கிறான் ராமன் கூட. பரதன் இங்க இருக்கிறான். பரதனும் சத்ரு பரதன் கூடவே சத்ருகன் இருப்பான். ஸோ பரதனும் சத்ருகனும் இங்க நந்தியம்பதியில் இருக்காங்க. ஸோ பரதன் வந்து நந்தியம்பதியில வந்து என்ன பண்ணிட்டு இருக்கான், லக்குவன் வந்து பதினாலு வருஷம் வந்து ராமன் கூடவே காட்டுக்கு போய் அண்ணாவுக்கு வந்து குடிசையெல்லாம் அமைச்சு கொடுத்து அண்ணனும் அண்ணிக்கும் எல்லாம் தினமும் பாத பூஜை பண்ணி அங்கே இருக்கிற காய்கனி எல்லாம் கொண்டு வந்து அண்ணா அண்ணி சாப்பிட்டது போக மீதி இருக்கிறத தான் சாப்பிட்டுட்டு இரவு பூரா கண்ணு முழிச்சு பதினாலு வருஷம் வந்து அதே மாதிரி போரில் அவன் எவ்வளோ அது யுத்த காண்டம் அது வேற. ஸோ ரொம்ப அதாவது அண்ணனோடையே இருந்து தொண்டு செய்தவன் இலக்குவன். பதினாலு வருஷம் வந்து தூங்காம, ஏன்னா வன விலங்குகள் ஊர்வன நடப்பன எவ்வளோ வந்து அதனால் ஊர் வரும்னு சொல்லிட்டு ந இரவு பூரா வந்து அண்ணனும் அண்ணிக்காக வந்து வனத்திலே தவம் செய்தவன். அதாவது சரியா சாப்பிடாம இரு பதினாலு வருஷம் வந்து கண்ணு முழிச்சு வந்து ராமனையும் சீதையும் காத்தவன் வந்து இலக்குவன். அவன் வந்து வர்றான். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா பதினாலு வருஷம் வந்து நந்தியம்பதியில அவனை மாதிரியே இன்னொரு தம்பி இருக்கான், அவன் தான் பரதன். அவன் என்ன செய்யறான், நந்தியம்பதிங்கிற கிராமம் வந்து அயோத்தியிலிருந்து ஒரு பதினஞ்சு இருபது கிலோமீட்டர் தள்ளி இருக்கு. அங்கே அதாவது அண்ணன் உட்கார்ந்த சிம்மாசனத்தில், அதாவது நீ தான் போய் அரசாளன்னு ராமனை போய் கெஞ்சுவான், இல்லைன்னா நீ தான் வந்து இது அப்பா வந்து தப்பாக சொல்லிட்டாரு, இது எனக்கு சேர வேண்டிய அரசாட்சி இல்லை, நீ தான் வந்து அந்த சிம்மாசனத்தில் உட்கார்ந்து அரசாளணும் அப்படின்னு எவ்வளவோ காலில் விழுந்து கெஞ்சுவான் பரதன். ஆனால் ராமன் சொல்லிட்டா இது தந்தை சொல்மிக்கதோர் மந்திரம் இல்லை, அப்பா சொல்லிட்டாங்க பதினாலு வருஷம் நான் வனவாசம் போகணும்னு நான் காட்டுக்கு போகிறேன், நீ தான் இதை பரிபாலனம் பண்ணணும், பதினாலு நீ வந்து இங்கே தான் நீ தான் அரசாளணும், இது உனக்குரியதுன்னு ராமன் வந்து சுத்தமாக நூறு சதவீதம் வந்து மறுத்துட்டு போயிடுறாரு. வேற வழி இல்லாமல் இவன் வந்து ராமனுடைய பாதுகையை வாங்கிட்டு வந்துட்டு அங்கே நந்தியம்பதிங்கிற கிராமத்தில் அந்த ராமனுடைய பாதுகைகள் செருப்பு அதை ரெண்டையும் வச்சு பதினாலு வருஷம் அதுக்கு தினந்தோறும் காலையில் கங்கையிலிருந்து யமுனாலிருந்து எல்லாம் தண்ணி கொண்டு வந்து அதுக்கு அபிஷேகம் பண்ணி, ஸோ அதை வந்து நந்தியம்பதி இடை ராமன் பாதுகை செந்தனி கோல் முறை செலுத்த, அதுதான் வந்து பதினாலு வருஷம் வந்து அரசாட்சி பண்ணிச்சுன்னு கம்பன் பதிவு பண்றான். நந்தியம்பதி இடை நாதன் பாதுகம் செந்தனி கோல் முறை செலுத்த சிந்தையா நிந்தியங்களை அவித்திருத்தல் மேயினான் அந்தியும் பகலும் நீர் அறாத கண்ணினான். இவன் மட்டும் என்ன பதினாலு வருஷம் தூங்குறானா? இல்லை. அந்தின்னா வந்து இரவு, அந்தியும் பகலும் இரவும் பகலும் நீர் அறாத கண்ணினான், கண்ணீர் விட்டுட்டு அப்படியே அழுத கண்ணும் தொழுத கையுமாக ராமனுடைய பாதுகைகளுக்கு தினம் தினம் அபிஷேகம் பண்ணி மரவுரி தரித்து இவனும் அண்ணன் என்ன காட்டுல சாப்பிடுவாங்களோ அதே காய்கனிகளை இவனும் சாப்பிட்டு பதினாலு வருஷம் வந்து அரசாட்சி பண்றான். எந்த பாயில படுக்கிறானா, மரம் உரி கட்டிட்டு பட்டு பீதாம்பரத்துல எல்லாம் அவன் அரசன், அதெல்லாம் படுக்கலை. அவன் அண்ணன் எந்த கோரப்பாயில படுத்திருப்பாரோ அந்த கோரப்பாயில படுத்து பதினாலு வருஷம் செங்கோல் ஆட்சி செலுத்துகிறான் பரதன். இப்போ ரெண்டு பேர் சந்திக்கிறாங்க. ராவணவாதம் முடிஞ்சு வர்றாங்க. லக்குவனும் பரதனும் நந்தியம்பதியில சந்திக்கிறாங்க. ஸோ நந்தியம்பதியில கிராமத்துல பார்த்தீங்கன்னா அந்த லக்குவனும் பரதனும் தழுவி கொள்கிற காட்சி வந்து ஒரு சிலையா இருக்கு, இப்போ இருக்கு. நான் வந்து ஒரு நாலு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி அந்த கிரா நந்தியம்பதியில போய் ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் தங்க வேண்டிய ஒரு பாக்கியம் எனக்கு தங்க மாதிரி கிடைச்சிது. அந்த சிலை இருக்கு. நான் முதல்ல ராமன் தான் நினைச்சேன், இல்லை, பரதனும் லக்குவனும் ரெண்டு பேரும் தழுவி கொள்கிற காட்சி சிலையா வச்சிருக்காங்க. அப்புறம் ரெண்டு பேரும் தழுவிக்கிறாங்க. ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து, அயோத்தி மக்கள் வந்து இதை பார்க்குறாங்க. பார்த்துட்டு இருக்கிறப்ப அதில் ஒரு நம்மளை மாதிரி யாராவது ஒரு எக்குத்தக்கா ஒரு ஆள் இருப்பார்ல, ஆமாம், இவங்க ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்காங்க, பரதனும் லக்குவனும் ரெண்டு பேரும் அண்ணனுக்காக தொண்டு தியாகமெல்லாம் பண்ணிட்டாங்க. இதில் யார் வந்து ரொம்ப ராமன் மேலே அன்பு பக்தி தொண்டு, இதில் ரெண்டு பேர்த்துல யார் சிறந்தவங்க அப்படின்னு நடுவில் ஒரு ஆள் அந்த கூட்டத்தில் வந்து இது யாருன்னு ஒரு கேள்வியை எழுப்புறாரு. எதிர்கட்சின்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ ஒரு குழப்பம் குழ ஏதோ ஒரு குழப்பம் பண்ணணுமில்ல அப்படின்னு அந்த சந்தேகத்தை எழுப்புறாரு. அப்புறம் எல்லாரும் யோசிச்சுக்கிறாங்க. அதில் ஒரு பெரியவர் சொல்கிறாரு, அதில் ஒரு சூட்சமம் இருக்குது, ரெண்டு பேரும் பார்த்தா ஒரே மாதிரி தான் இருக்கிறாங்க, ஆனால் இதில் யார் ரொம்ப வந்து பக்தி, ரொம்ப காதல், ரொம்ப அன்பு, ரொம்ப பாசம், ரொம்ப நேசம் அது மாதிரி வச்சிருக்கிறவங்க அப்படின்னா அவங்க கொஞ்சம் இழைச்சி போயிருப்பாங்க. அதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். யாரு மனதை உருக்கிடுவாங்க, உடலை உருக்கிடுவாங்க, மனதை உருக்கி உடலை உருக்கிடுவாங்க. அதனால வந்து யார் ரெண்டு பேர்த்துல இழைச்சி போயிருக்காங்கன்னு ரெண்டு பேர்த்தையும் பார்த்தோம்னா தெரிஞ்சு போயிரும்னு அதுல ஒரு பெரியவர் சொல்றாரு. உடனே அயோத்தி மக்கள் எல்லாம் இந்த பக்கம் தழுவிட்டு ரெண்டு பேர் ரெண்டு பக்கம் நிற்கிறாங்க. ராமனுக்கு ரெண்டு பக்கம், இவனை பார்க்குறாங்களா, லக்குவனை பார்க்குறாங்களா, பரதனை பார்க்குறாங்களா, லக்குவனை பார்க்குறாங்களா, த பரதனை பார்க்குறாங்களா, இப்படியே பார்த்து பார்த்து யார் உடல் மெலிஞ்சது அப்படின்னு தெரியாம அயோத்தி மக்கள் உடல் நலிந்தார்கள்னு நம்ம அவங்க நைந்து போயிட்டாங்க அப்படின்னு எழுதுறா கம்பன். ஊடுரு கமலக்கண்ணீர் திசைதோறும் சிதறியோட, ஊடுரு கமலக்கண்ணீர் திசைதோறும் சிதறியோட பரதன், அதாவது கண்ணுல கண்ணீரோட, கண்ணீர் வந்து ரெண்டு நாலா பக்கமும் வழிந்து ஓட, ஊடுரு கமலம்னா தாமரை மாதிரி இருக்கிற கண்கள்ல இருந்து கண்ணீர், ஊடுரு கமல கண்ணீர் திசைதோறும் சிதறி ஓட, தாழ்தொடு தடக்கையார தழுவினன். அதாவது நீங்க பாத்தீங்கன்னா அரசரா இருக்கிறவங்களுக்கெல்லாம் கை நீளமா இருக்குமா, நம்மளை விட கை வந்து நீளமா இருக்குமா. ஜவஹர்லால் நேரு, பண்டித ஜவஹர்லால் நேரு, காமராஜர் பார்த்தீங்கன்னா நீங்க கை வந்து நம்மளை விட வந்து நீளமா இருக்குமா. தாழ் தொடு தடக்கை தோறும், ஸோ காலை போய் தொடுமா பரதனுடைய அந்த கை. தாழ் தொடு தட தடக்கை தாழ் தொடு தடக்கை ஆற தழுவினன் தனிமை நீங்கி காடுரைந்து உழைந்த மெய்யோ. தனிமை நீங்கி காடுரைந்து உறைந்த மெய்யோ. இதுல எந்த உடல் இழைச்சு போயிருக்கு? தனிமை நீங்கி. ஏன்னா அவன் வந்து லக்குவன் யார் கூட போறான்? ராமன் கூட போறான். அவனுக்கு வந்து தனிமை இல்லை, அவன் இனிமை. ராமன் கூட இருந்துதான் தொண்டு செய்யறான் அவன். ஸோ தனிமை நீங்கி காடு உறைந்து உழைந்த மெய்யோ, இவனுடைய உடம்பு தான் இழைச்சு போயிருக்கோ அப்படின்னு பாக்குறாங்களா. இன்னொருத்தன் எப்படி இருக்கான்? கையறு கவலை கூற நாடுரைந்து உழைந்த மெய்யோ. கவலையே உருவாக ஒருத்தன் வந்து நாட்டில் இருந்தானே, அவன் காட்டுக்கு போனவன், இவன் நாட்டில் இருந்தவன். அவன் தனிமை நீங்க போனா இவன் கவலையோடு இங்கே நாட்டில் இருக்கிறான். இதுல ரெண்டு பேர் யாருன்னு, நாடு உறைந்து உழைந்த மெய்யோ நைந்ததென்று உலகம் நைய. ஸோ இதுல யாரு நஞ்சு போனாங்கன்னு தெரியாம அந்த அயோத்தி உலகம் நைந்தது அப்படின்னு கம்பன் பதவி செய்யறான் பதிவு செய்யறான். இது வந்து இந்த வெள்ளை வாரணார்னு ஒரு ஐயா இதுக்கு உரை எழுதியிருக்காங்க, தமிழாசிரியர் உரை எழுதியிருக்காங்க. அதுல வந்து அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா உரையில, இதுல வந்து கம்பர் வந்து ஒரு சின்ன கருத்து வச்சிருக்காரு. பரதனே உயர்ந்தவன், அன்பிலும் காதலிலும் தொண்டிலும் பக்தியிலும் ராமன் மேல் வைத்திருக்கின்ற பக்தியிலும் பரதனே உயர்ந்தவன் அப்படிங்கிறதுக்கு இந்த பாட்டுல ஒரு சின்ன குறிப்பு வச்சிருக்காரு கம்பர் அப்படின்னு அதை மட்டும் சொல்லிட்டு போயிட்டார். என்ன குறிப்பு வச்சிருக்காரு? ஏன்னா அவரு என்னன்னா, இதை வந்து படிச்சு நீங்க போய் மேல உள்ள போய் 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 நீங்களே தெரிஞ்சுக்கணும். ஸோ இதுல ஆர்வம் இருக்கிறவங்க அப்படின்னு. அதுல இதுல என்ன பாத்தீங்கன்னா, தனிமை நீங்கி காடு உறைந்து உலைந்தமை, அது வந்து லக்குவன். அவனுக்கு வந்து தனிமை இல்லை, அவன் ராமனோடு இருக்கிறான். ஆமா, இது பாத்தீங்கன்னா கவலை கூற நாடு உறைந்து உறைந்தமை. ஸோ ரெண்டு பேர்த்துக்கு அடைமொழி போடுறான் கம்பன். அவர் வந்து தனிமை நீங்கி, இவர் வந்து கவலை கூற. பரதனுக்கு வந்து கவலை கூற, அவனுக்கு வந்து தனிமை நீங்கி. இப்போ சீதையை வந்து போய் ராமன் நம்ம காட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லப்ப என்ன சொல்றாங்க? உன் பிரிவினும் சுடுமோ பெருங்காடு என்றாள். ஸோ அந்த பெருங்காட்டில் போய் இருந்து நான் வந்து கஷ்டப்படுறது வந்து உன்னை பிரிஞ்சிருக்கிறத விட ஒன்றும் பெருசு இல்லை, அதனால நான் உன் கூட தான் வருவேன். ஸோ அதுதான் கூட இருக்கிறது தான் இனிமை அப்படின்னு சீதை சொல்றாங்க. ஸோ எது கொடுமை? பிரிவு, தனிமை. ஸோ அதுதான் வந்து கொடுமை. அதனால வந்து இந்த பாட்டில் வந்து கம்பர் வந்து பரதனே உயர்ந்து நிற்கிறான் பக்தியிலும் தொண்டிலும்.
நன்றி, வணக்கம்.